ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. செய்கையிலும் நாம் உண்ணும் உணவிலும் கட்டுப்பாடு வேண்டும்.
சொல்லுவான். மாறுபாடு இல்லா ஒண்டி மருத்துனின் ஊறுபாடு இல்லை உயிருக்குன்னா. மாறுபாடுனா தவத்துக்கு எந்த உணவு, இப்போ எங்களுக்கெல்லாம் உப்புலா உணவு தான், நாங்கள் அதை சாப்பிடணும். மாறுபாடு இல்லா ஒண்டி மருத்துண்ணின்னா உண்ணுன்னு சொல்லாமல் மருத்துனா பசித்த பின் சாப்பிட வேண்டிய நாங்களாக இருந்தாலும் சரி, இல்லறத்தானாலும் சரி, எந்த உணவு சாப்பிட்டாலும் சரி, சைவமாக இருந்தாலும் சரி, அது எந்த உணவாக இருந்தாலும் சரி, பசித்த பின் சாப்பிட்ட மக்களுக்கு நீடி ஆயுள் கிடைக்கும். இல்லைன்னா நோய்வாய்ப்படுவார்கள். ஆக உணவு எந்த உணவு நமக்கு சாதகமாக இருக்கோ, எது நமக்கு நித்த நித்தம் சாப்பிட்டா பசிக்குதோ அதை தான் சாப்பிடணும். இப்படி செய்யலைன்னா வாழ்க்கை வீணாக போகும். அப்போ ஏன் அப்படியெல்லாம் மொதல் உணவில் கட்டுப்பாடு இருக்க வேண்டும். உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் கண்டுபிடி சாப்பிட்டா உடம்பு வீணாக போகும். இல்லறத்தானாக இருந்தாலும் சரி, இல்லறத்தை குடும்பஸ்திய குடும்பத்தை குடும்பம் நடத்தும் போது அளவு கடந்து உடம்பு செலவு செய்தான்னு சொன்னால் தவத்தை முடிக்க முடியாது, அவன் முன்னேற முடியாது. அடிக்கடி பெண்ணுறவு கொடுக்கின்ற மக்கள் வெகு விரைவில் நோய்வாய்ப்படுவார்கள். வெகு விரைவில் நோய்வாய்ப்படுகின்ற மக்கள் தினம் பூஜை செய்ய முடியாது அவர்களால். அளந்து அதுலேயும் ஒரு அளவு இருக்குது, எல்லா இடத்துலையும் ஒரு அளவு இருக்குது. உடம்பை காப்பாற்றி கொள்ள வேண்டும். ஏன் ஏன் உடம்பை காப்பாற்றிக்கணும்னு சொன்னால் எண்பது வயசுன்னு இருக்கணும்னா, ஏன் எண்பது வயசுன்னா தினமும் பூஜை செய்கிற, காலையில் பூஜை செய்கிற, விருந்தை ஓசரிக்கிற, அன்னதானம் செய்கிற, உடல் ஆரோக்கியம் இருக்குது, மனைவி மக்களுக்கு பாதுகாவலாக இருப்பேன், பிள்ளைகளுக்கு பாதுகாவலாக இருக்கணும், தாய் தந்தைக்கு பாதுகாவலாக இருக்கணும், உன்னோட உடம்பை காப்பாற்றிக்கணும். அப்போ அளந்து பேசு, அளந்து சாப்பிடு, நல்லா ஆறு மணி நேரம் தூங்கிக்கணும், டிவி பார்க்குறேன் அரை மணி நேரம் பார்க்கலாம், வீண் ஆற வார உள்ள புஸ்தகத்தை படிக்கக்கூடாது, தினம் thirukkural படிக்கணும், அருள்பா படிக்கணும், இதுலேயே கவனம் செலுத்திடணும். இப்படி முறையோட வாழ்க்கை நடத்தா எண்பது வயசு வாழலாம். எண்பது வயசு வாழ்வது நோக்கம் தொடர்ந்து பூஜை செய்தும் புண்ணியம் செய்தும் ஆசி பெறுவதற்கு நீடி ஆயுள் வேண்டும். அப்போ நீடி ஆயுள் பெறுவதற்கு என்ன வேண்டும்? ஒன்று செய்கை, மற்றொன்று உணவு. ஒன்று செய்கை. செய்கை என்பது இரவில் அதிக நேரம் தூக்கம் முழிக்கிறது, சாப்பிட்ற நேரத்துக்கு சாப்பிடாமல் இருக்கிறது, அந்த சாப்பிடாம மிகுதியாக சாப்பிட்றது, பட்டினி கிடக்கிறது, இப்படி பல வகையான உணவு பழக்கங்கள். அதே சமயத்தில் செய்கை பழக்கங்கள். அப்போ அந்த உணவு பழக்கத்திலையும் கட்டுப்பாடு, செய்கையிலையும் கட்டுப்பாடு இருக்கும். அப்போ உணர்ச்சிகள் அதை கடந்து கோ அளவு கடந்து கோபப்படுவதும் இந்த துறைக்கு ஆகாது. சரி, கோபம் அளவுக்கு கடந்து வருது என்ன முன் செய்த பாவம். ஆசானை பூஜை செஞ்சால் கோபங்கிறது வந்து கோபம் தனியும். அளவு கடந்து உணர்ச்சிப்படுதல், உணர்ச்சி வசப்படுதல் ஆகாது. அப்போ உணர்ச்சி வசப்படுதல், கோபப்படுதல், மிகுதியாக சாப்பிடுதல், தூங்காமல் இருத்தல், தேவையில்லாமல் உடம்புக்கு உடம்புக்குள்ள சக்திக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யணும். சக்தி மீறி வேலை செய்தால் உடம்பை பாதிக்கும். இப்படி எல்லாம் உடம்பை கனவுச்சிட்டே வரணும். இவ்வளோ அறிவு எப்படியா வரும்னா தினம் பூஜை செய்தால் தான் இந்த அறிவு வரும். இல்லைன்னா அளந்து பேச மாட்டான், அளந்து சாப்பிட மாட்டான், பட்டினி பசிச்சு சோறு சோறு சாப்பாடு இருந்தாலும் இவன் சாப்பிட மாட்டான், கண்டவங்களோட சுற்றிட்டு இருப்பான். இன்னும் சில பேர் அது புலால் உண்ணுகின்ற மக்களுக்கு வாய்ப்பே இல்லையே. இப்போ சொல்கிறது இந்த துறையில் வருகின்ற மக்கள் இல்லறத்தில் இருந்தாலும் எண்பது தொண்ணூறு வயசிலும் வாழ வேண்டும் என்றால் இந்த முறையை கையாளணும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.